நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்
வணக்கம், என் பேர் ஜெயராமன், திருவாரூர் இந்து மக்கள் கட்சி மாவட்ட தலைவராக இருக்கேன். இந்த இப்போ ஊடக வழியில் ஒரு செய்தியை பார்த்தேன். இந்த ஆ.இராசா என்று எலெக்ஷன் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாமிகளை பற்றி தரக்குறைவாக பேசியே அது வாடிக்கையாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்காப்புல. போன வட்டம் அப்படி தான் ஒரு ஒரு நாலு ஆண்டுகளுக்கு முத சாமி கும்பிட்றவங்களாம் விபச்சாரி மயங்கன்னு சொன்னாப்புல. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா திமுகவில் இருக்கவங்கெல்லாம் பொட்டு வைக்காத பூ வைக்காதன்னு சொல்கிறாங்க. இதே உயர்திரு முதலமைச்சரோட அம்மை அம்மையாரும் கூட வழிபடுறாங்க, பொட்டு வைக்கிறாங்க, எல்லாமே முறைப்படி எல்லாம் நடக்குது. அதை பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி திமுக வந்து எல்லா இடத்துலையுமே கோயில் குளத்துல எல்லாமே பண்ணுறாங்க. யாருமே வர வேணான்னு சொல்லிடு, கோயிலுக்கு வரவங்களாம் எங்களுக்கு டிஎம்கேல ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லு. இது ஒரு வாழையடி வாழையாக வந்து நடத்திக்கிட்டு இருக்கான். பல முறை வந்து ஒரு மத்திய மத்தியில் இருக்கிற ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கிற ஆள் இந்த மாதிரி தெய்வத்தை பற்றி ரொம்ப தரக்குறைவாக பேசிக்கிட்டு இருக்காப்புல. இதை கண்டிக்கிற மாதிரி உள்ளது. இதை வாடிக்கையாகவே இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இந்து தெய்வத்தையும் இந்து வழிபடுறவங்களையும் இன்றைக்கி இந்துக்கள் சொத்தை பூராமே இன்றைக்கி இருக்க இதே ஒரு கிறிஸ்டின்னு ஒரு முஸ்லீம்கிட்ட போய் இந்த மாதிரி பேச முடியுமா? நீ தொப்பி வைக்காத, நீ சிலுவை போடாத அப்படின்னா என் திமுகலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பேச முடியுமா? என்ன நாத்தியம் பேசுகிற? நாத்தியம்னா மூணு பேத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். நீ எங்கள்கிட்டே பேசிட்டு எங்கள் ஓட்டையை வாங்கிட்டு அந்த எலெக்ஷன் வரும்போதெல்லாம் இந்த தெய்வத்தையும் இந்த வழிபடுறதையும் ரொம்ப தரக்குறைவாக வார்த்தைகளை பேசுகிற. இந்துக்கள் ஓட்டு வேணும், இந்துக்களை பற்றி தரக்குறைவாக பேசணும். பல முறை வந்து மக்கள் வந்து போன வட்டம்லாம் கே கேட்காத கேள்வி கேட்டாங்க. அது இன்னும் உ உதுத்து போய் தான் மறுபடியும் மறுபடியும் எங்கள் இந்துக்களையும் பற்றி தெய்வத்தை பற்றியும் அரசியலை பற்றியும் ரொம்ப தரக்குறைவாக ஒருத்தர் ராஜா அவர்கள் பேசிட்டு வர்றாரு. கண்டிக்கத்தக்கன மாதிரி உள்ளது. இது பொதுமக்கள் வந்து இனிமேல் வர்ற ஆண்டுகள்னாச்சும் இவருக்கு ஓட்டு போடாதபடிக்கு இருக்கணும்னு என்னோடய பதிவை கூறுகிறேன்.
ராஜா திமுக சேர்ந்தவர் சொல்லியிருக்காரு, திமுக வேட்டி கட்டினவங்க கையில் கயிறு கட்டாதீங்க, நெத்தியில் பொட்டு வைக்காதீங்க, எனக்கு வந்து நீங்கள் பிஜேபிக்காரனா திமுக காரனான்னு தெரில அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்துக்கள்னாலே நெத்தியில் பொட்டு வைப்பாங்க, கையில் சாமி கயிறு கட்ட தான் செய்வாங்க. இல்லை இந்துக்களோட ஓட்டுக்கள் வேண்டாம் அப்படின்னு தைரியமாக அவர் மேடையில் சொல்லட்டும். இந்துக்களுக்கு அப்பயாவது சூடு சொரணை வருதான்னு பார்ப்போம். அவங்களுக்கு இதுவே பொழப்பா போச்சு. ஒவ்வொரு டைம் எலெக்ஷன்லேயும் அவங்க பண்ணுற ஊழல், இந்த டாஸ்மார்க் ஊழல், இதேமாரி விஷயங்கள் மக்கள் மத்தியில் போயிட்டு இருக்கும் போது அதெல்லாம் மறைக்கிறதுக்காக இந்துக்கள் சாமிகளை பற்றி இந்துக்களை பற்றி தரக்குறைவாக பேசி இதை செய்தியாக்குறாங்க. இதை ஊடகங்களில் அவங்களோட ஊடகங்களில் இதுவே ஃப்ளாஷ் பண்ணி அவங்க பண்ண ஊழலை தடுக்க நினைக்க மறைக்க மக்கள்கிட்ட போய் சேராமல் மறைக்கிறாங்க. இதுதான் உண்மை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.